சத்யா
எந்த பக்கம் இருந்து வர்றாரு? ஒரு
டேய்
வீரத்தேவா, என்ன இப்படி திடீர்னு சாமியார் ஆகிட்டே, என்ன பிரச்சனை?
டேய் வீரத்தேவன் இங்கே இருக்கேன்.
நீங்க இப்ப இங்கிட்டு வந்தியா?
இது என்ன ரேஞ்சுன்னு எனக்கு தெரியலையே.
அமைதி.
டேய், நீ என்ன ஷேக்கா? இல்லை இல்லை நீ பேக்கா? டேய் கிருக்கா, ஆ
அந்த சந்தேகம் தானே சேக்கல கிராஸு. அமைதி.
உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
அவங்கெல்லாம் அமைதியாக இருக்காங்க, நீ மூடிக்கிட்டு இரு.
சரி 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 சரி.
நம்மகிட்ட ஒரு பார்ட்டி மாட்டிருக்கு.
சூப்பர், நல்ல பார்ட்டி.
ஆ ஒன்றும் இல்லை, அங்கே இருக்குவார் 4000, அங்கே இருக்குவார் மைக்கில் 4000.
சரி, அந்த பார்ட்டிக்கு என்ன எவ்வளவு? 4000மா?
விழுந்துடாத, நீ 40,000 முழுசாக பார்த்தாலும் 4 நாளைக்கு சாப்பிட மாட்டேன். 4000 நமக்கு கிடைக்கணும்னா அந்த சாமியார் என்ன சொன்னாலும் அதை நம்ம உண்மைன்னு சொல்லணும்.
கிடைக்கணும்னா அப்படி சொன்னா அட போங்க,
4000 நமக்கு. உண்மை. ஆ ஏ ஆ 4000 நமக்கு.
எது சொன்னாலும் உண்மையை சொல்லணும். அப்படி சொல்லிட்டா அது என்ன பிச்சைக்காரத்தனமா 4000 2000 கட்டுறியா? 1 லட்சம், ஒரு 5 லட்சம், 10 லட்சம் அப்படி கட்டணும்.
என்னை ரோட்டுக்கு கொண்டு வராமல் விட மாட்டேன். நீ முதல்ல இதை செய்ப்பான்.
ஏன்? நம்ம தானே ஜெபிக்க போறோம்.
உன்னைத்தான் அந்த ஆள்கிட்ட ஜட்ஜுன்னு சொல்லிவிட்டேன்.
அப்படியா சொன்னீங்க? அப்படியா சொன்னியா? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. ஏங்க இப்படி பண்றீங்க?
ஏன் ஏன் ஏன்?
அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும்.
ஏய், ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டே லீவு, நீ என்ன மாற்றிக்கு போகிறாங்க?
எந்த வேலை என்ன வேலை கிடந்தாலும் போட்டு நம்ம அங்கே போயே ஆகணும்.
எங்க
சர்ச்சுக்கு.
இங்கே
சர்ச்சுக்கு
சர்ச்சுக்கா? டேய், வட்டிக்கு வாங்கி கட்டியிருக்கேன் 2000, காசு போயிரும் போல இருக்கே.
2000மா? 2000மா? இந்த காலத்தில் இப்படி இருப்பாளா? சர்ச்சில் சேர்க்கலைன்னா வர முடியாது. 2000 கட்டினா தான் சேர்ப்பாளா?
துறை, எனக்கு ஒரு மாதிரியாக கண்ணை கட்டிக்கிட்டு வருது, காசு போயிரும் போல இருக்குடா.
நான் வெள்ளி செவ்வாயே கோயிலுக்கு போனதில்லை. ஏங்க ஏன் என்ன நம்ம தான் அப்படின்னா என்ன?
டேய், சர்ச்சு இல்லடா, ஜட்ஜு, நீதிபதி.
ஓ, நீதிபதி. ஆமா, அப்படின்னா ஆமா இருக்கு.
விளக்கமாறு இருக்குல்ல, எடுத்தாந்து என் தலையில் அடி.
ஓஹோ, விளக்கமாறு விற்கிற விலைக்கு என்னோட காசு அந்த அளவுக்கு வாங்குறதுக்கு இல்லைன்னு சொன்னேன்.
அது கூட பெறாது, உன் தலையில் அடிக்க. துறை, நீ என்ன அந்த ஆள் சொன்னாலும் உண்மைன்னே சாதிக்கணும்.
ஆ
பொய்யாத்தான் சொல்லுவார் அந்த ஆள், அதை பூரா நம்ம ஆமா ஆமான்னு ஒத்துக்கணும்.
ஆ என்ன சொன்னாலும் உண்மைதான்.
மாறி பொய்ன்னு சொல்லி அப்படின்னா காசு போயிடும்,
ராத்திரி 2 மணிக்கு தூங்கையில் எழுப்பி கேட்டால் கூட உண்மைன்னு தான் சொல்லுவேன்.
அவ்வளோதான் விடு.
ஆமாம், இதை சொல்கிறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்டு?
அதில் கரெக்டாக இருப்பிய.
ஐயோ, ஆமாம்,
உனக்கு 1000 ரூபா கமிஷன் தரேன்.
1000 ரூபா தரீங்களா? 1000 ரூபாயா? 1000 ரூபா எனக்கு பத்தாது.
டேய், வர்றதே 2000, அதில் உனக்கு 1000 எனக்கு 1000.
ஆ, உங்கள் சூழ்நிலை எனக்கு புரியுது.
ஆ டேய் டேய், இந்நேரத்தில் வேறு தொப்பிக்காரன் கிடைக்க மாட்டானடா.
வேறு யாரையாச்சும் வச்சு பஞ்சாயத்து பண்ணுங்க. ஆ, அதுதான் சொல்கிறேன். நான் கேட்குற காசு கொடுத்தா தான்.
சரி, எவ்வளோ தாண்டா வேணும் உனக்கு?
நீங்கள் எவ்வளோ தர்றீங்க?
1000 ரூபா தரேன் என்ன.
எனக்கு 1000 பத்தாது, 500 ரூபா வேணும்.
ஆ எவ்வளவு?
500 ரூபா.
என் தங்கமே, இனி என் பஞ்சாயத்து போற நீ தாண்டி சர்ச்சு வாங்கிக்க, உனக்கு 500 ரூபா தரேன்.
என்ன தங்கமே, அப்படியா? அப்புறம் பஞ்சாயத்து முடிஞ்சோன்னு இந்த 1000 ரூபா வச்சுக்கணும் சொல்லக்கூடாது.
சி 1000 கொடுப்பனா?
ஆ, அதுவும் சும்மா இல்லை, 40 ரூபா நோட்டு 4 நோட்டு.
500 ரூபா தரேன். உனக்கு 30 ரூபா நோட்லேயே 3 நோட்டு தரேன்.
அப்புறம் என்ன, நம்ம தான் ஜெயிக்கிறோம், வெற்றி நமக்கே.
சாமியார் ஐயா, சாமியார் ஐயா, சாமியார் ஐயா, சர்ச்சு தானே வந்தார் ஐயா.
ஆமா, இவன் யாரு?
அவன் யாரா? ஐயோ ஐயோ ஐயோ, நானா போவேன் கேட்க.
அப்புறம் என்ன அவன் வேணும் பேசுறாரு.
அவனை கையை காலை பிடிச்சி கூட்டியாந்துருக்கேன். அவன் வேணும் மரியாதை பிரச்சனை போக மாட்டானா? எத்தனை தண்டி ஆள் தெரியுமா அவன்?
சரி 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 சரி.
உட்கார் உட்கார்.
புராணத்தை நான் ஆரம்பிக்கணுமா இல்லை தாங்கள் ஆரம்பிக்கிறீர்களா?
என்ன இருந்தாலும் ஜட்ஜிட்ட ஒரு வார்த்தை. டேய் கள்ளச்சாரம் விற்கிற நாயே, வேடிக்கை கூட்டியாண்டே அங்க உட்கார்றான்னா தட்டியில சாத்தன மயிரை பிடுங்குற.
இதுல உட்காரணுமா? எனக்கு தானே அந்த சேரு, அது சொல்லணும்னா யாரோ வர்றா அவ்வளோ அப்படின்னு நான் அங்கிட்டு போய் உட்கார்றேன்.
அப்புறம்
சொல்றது இல்லை. ஆமா, இதுல எப்படி உட்கார்றது?
குண்டியை வச்சு உட்காரு, திருப்பி போடுறா, காலில் கீழ போட்டு தொலைஞ்சுக்காதடா. டேய் ஏற்கனவே டேமேஜா இருக்கு, சொல்றது கேளு.
அதுதான் சொல்றேன். இப்ப சரியா இருக்கா?
ஐயோ, இவனை வச்சு நான் அந்த காசை வாங்குறதுக்குள்ள நான் படுற பாடு. அப்பா,
புராணத்தை நான் ஆரம்பிக்கட்டுமா தாங்கள் ஆரம்பிக்கிறீர்களா?
நீங்க தான் ஆரம்பிக்கணும்.
நீங்களே பீயுங்க.
இந்த இடத்துல நீ தான் பெரியவர்.
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு 2 நாளைக்கு முன்பாக
உங்க அம்மாளுக்கு சூட்டு வலி வந்திருக்கும்.
முன்பாக அடாடாடா, அவர் தானங்க ஆரம்பிக்கிறாரு. எடுத்தோன்னு அப்படியா? ஆமா, பாருங்க.
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு 2 நாளைக்கு முன்பாக
என்ன நடந்துச்சு?
முன்பாக
எனது தந்தைக்கு, அதாவது எனது அப்பாவுக்கு ஒரு கடிதாசி எழுதியிருந்தேன்.
எங்க இருந்து? ஐயோ, ஒரே வார்த்தையில சச்சை கொன்னுட்டி ஐயா. குலக்கேசு உன் மேல வரப்போதியா?
ஐயா,
சச்சி சச்சி சச்சி, ஐயோ எந்திரிடா, அட எந்திரிடா டேய், சரி உன் முண்டாட்டி வந்திருக்கு.
பொண்டாட்டியா?
ஐயா ராஜா, வெறும் 4000, அதுக்கு ஆசைப்பட்டு முரட்டு லூசுகளை கொண்டாந்து விட்டுருக்கீங்களே.
என்னையா நான் தான் சொன்ன நாள் அந்த ஆள் என்ன சொன்னாலும் நம்ம உண்மைன்னு ஒத்துக்கணும். வகுத்துக்குள்ள உட்காந்து கடுதாசி எழுதணும்னு அந்த ஆள்.
ஆமா, அன்னைக்கு தான் தபால்காரர் வண்டி அவங்க வீட்டுக்கிட்ட நின்றுச்சுல்ல.
சவாஸ் இறங்கிட்டேன் சிங்கம் களத்துல.
ஓகே,
இன்னும் நீ பேசி பாரியா, அவனை கொல்ல முடியாதியா.
பஞ்சாயத்தா பண்றேன் எனக்கு
வாயா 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 வா வா வா. என்ன வந்தாலும் பார்ப்போம்யா.
என்ன நடக்கு?
நல்ல வேளை
என்ன எழுதுனீங்க அப்படி?
நீ சைக்கிள்காரனை தூக்குன மாதிரி நான் இந்த ஆளை தூக்க செஞ்சனே.
நல்ல வேலையா போச்சு.
என்ன எழுதினேன் என்று கேட்கிறேன்.
என்ன எழுதுனீங்க?
அப்ப என்ன இருந்துச்சு?
நான் பிறந்து வருவதாக இருந்தால் நான் தூக்கி விளையாடுவதற்கு
இருந்தால்
ஆ
ஒரு யானை வேண்டும் என்று கேட்டு எழுதியிருந்தேன்.
சரியா தான் கேட்டிருக்கேன். ஏன்னா அதுல சின்ன பிள்ளைய தூக்கி விளையாடுறதுக்கு சௌரியமா இருக்கும் யானைனா. நம்ம இந்த 4000 நம்ம வீட்டு 500.
நான் பிறந்தில்ல, அவர் யானையை கொண்டாந்து கட்டிட்டாரு. நான் பிறந்தில்ல, என்னை பார்த்தோன்னே யானைக்கு மதம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆ அடாடாடா.
பிடிக்கும் பிடிக்கும். யானைன்னா மதம் பிடிக்கத்தானே செய்யும்.
மதம் பிடிச்சா என்ன பண்ணுவான்?
சங்கிலில் பிடிச்சி கட்டி போட வேண்டியதான், கிழிக்கக்கூடாது.
கிழிச்ச சங்கிலியை போட்டுதான் கட்டினாங்க எல்லா பேரும்.
ஆ ஆ
ஆளாளும் கொண்டு போய் சங்கிலியை வச்சு கட்டுறாங்க, அத்துக்கிட்டு போயிருது.
ஆ
நான் இதை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அப்புறம் நீங்க
ஆ
பிறந்த உடனே எப்படா அவங்க கட்டுறதுனா சரியில்லைன்னு பார்த்து
பிறந்த உடனே
ஆ எப்படி?
எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. கண் இமை இல்லை இமை, அதுல இருந்து ஒரு முடியை பிடுங்கினேன்.
ஆ ஆ
ஒரு தலவை யானை காலில் ஒண்டி கட்டிட்டேன்.
அறிவாளி அறிவாளி. கை விடு. என்ன ஒரு அறிவு பிறந்த உடனே. தெய்வ குழந்தைங்க, ஞான குழந்தை.
ஏங்க அவர் யானை குழந்தையா?
ஞானம் ஞானம்.
சங்கிலியில பிடிச்சி கட்டுறதா?
ஆமா, நீங்க இங்க வாங்க.
சங்கில.
யானை எதில் கட்டுவீங்க?
சங்கிலியில.
போட்டானா எப்படி நிற்கும்? அவ்வளவு ஒரு யானையை கொண்டு போய் சங்கிலியில் கட்டினா நிற்குமா? ஏங்க நீங்க இமை முடிய எடுத்து கட்டினீங்களே, மேலிமை முடியா கீழிமை முடியா?
ஆமா,
இதுல இது வேறயா?
ஆமா
மேல் இமை முடி.
சபாஷ். ஏன்னா கீழிமை முடினா படக்குன்னு அத்துப்படும். மேலிமை முடியவே வந்து நாலா மடிச்சு கட்டணும்னு வைங்க, சுத்தமாக அசையாது.
எட்டா மடிச்சு கூட கட்டுங்கப்பா.
அது அப்புறம் அது சுத்தமாகவே அசையாது. எப்படி?
ஐயோ,
4000 நம்ம 500.
போன தர்றேன் அந்த 500லேயே நீ.
ஒரு தலவை யானை காலில் கட்டிட்டேன். இன்னொரு தலவை என்ன பண்றது பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
பக்கத்துல ஒரு கொசு இருந்துச்சு.
ஆ சபாஷ்.
கொசு குண்டில கட்டி விட்டேன்.
அறிவாளி. 6 மாதம் ஆனாலும் யானை அங்கனே தான் கிடக்கும், அசையாது.
டே
4000 நம்ம 500.
ஐயா,
ம்
நான் கட்டின பணத்தை கொடுத்துங்கடா சாமி.
என் காசை கூட நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். முதல்ல இவனை கொல்லியா வேணும். பெரிய உன்னை காட்டிலும் பிராடா இருப்பான் போல இருக்கு ஐயாவே.
சரின்னு கட்டின உடனே கொசு குண்டில வெட்டினோன்னா கொசு ஏதோ வரணும் மாதிரி தெரிஞ்சுக்க உங்களுக்கு.
ஆ ஆ
பயந்துட்டு பறக்க ஆரம்பிச்சிச்சு.
அச்சா.
பறந்துச்சு, சும்மா பறந்துச்சு,
ஆ
ஆ
யானையை தூக்கிக்கிட்டு பறக்குதியா.
கொசுவுக்கு யானையெல்லாம் கொசு மாதிரி. என்ன வீரத்தேவா?
ஏய்
4000 நம்ம 500.
அது பறந்து போகுது, நான் நடந்து ஓடி வரேன். பறந்தே போகுது, நான் பின்னால நடந்தே ஓடி வரேன்.
ஆ
நான் கொஞ்சம் யானை இந்த கொசுக்கு பக்கத்துல ஓடினா என்னை பார்த்து பயந்து கொசு ஒண்ணு கடிச்சு விட்டுருச்சு.
ஆ ஐயோ, யானை தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிருக்குமே. யாருங்க அப்புறம் இறங்கி தூக்குனது? யானை என்ன இருக்கா இல்லையா, செத்துருச்சா?
கொசு மூத்திரத்துல யானை தொப்பு தொப்புன்னு
ஆமா. ஐயோ ஐயோ, ஆடா கொக்கியால வீரத்தேவா ஜெயிக்க போற இந்த நேரம் பார்த்து என்ன பண்ணுது?
ஜெயிச்சு கிழிச்சமுடா.
வீரத்தேவா கொஞ்சம் நெஞ்சு நெஞ்சு வலியா, நெஞ்சு வலியா, அதுதானே வலிக்க கூடாது.
நெஞ்சு வலிக்குதுடா. ஆமா ஆமா, நெஞ்சுதான் வலிக்குது. அது குஞ்சுடா. அது
எனக்கு சரி கொஞ்சம் பாருங்க, நான் 108 ஃபோன் பண்ணுறேன்.
108க்கு ஃபோன் பண்ணுறா. 108க்கு.
நல்லதா போச்சு, நல்லா போச்சு.
ஆமாம் போடு, 108க்கு போடு.
நம்பரை சொல்லுங்க.
போடு, 108க்கு போடுறா.
நான் காப்பாற்றுறேன், கொண்டு போய் சேர்க்குறேன், அவங்க பார்த்துட்டு சொல்லிடுவாங்க.
முடிஞ்சு வச்சனா?
அட சும்மா இருங்க, 4000 ரூபா காசு வர போகுது, நல்ல வார்த்தை வரும்.
போடு, 108க்கு போடு.
சொல்லுங்க, நம்பரை சொல்லுங்க.
108 தான்.
நம்பரை சொல்லுங்க.
ஏய் 108 தான்.
அதாங்க 108 தாங்க நம்பரை சொல்லுங்க, அப்போ தானே வண்டி வரும்.
1 போடு, 0 8 போடு, அவ்வளோதான்.
1 0 8 சபாஷ். இன்னும் 7 நம்பரு, 10 நம்பர் போட்டால் தானே வண்டி வரும். நான் காப்பாற்றுறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா நெஞ்சு வலி அசால்ட்டாக இருக்கக்கூடாது.
வலிக்கலை போ,
அப்படி சொல்லப்படாது. இங்கே
வலிக்கலடா போடா.
நம்பர் தெரியாதா? தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்ல முடியாது. இந்த காலத்துல இப்படி. சாமி உங்களுக்கு தெரியுமா? ஏன் நம்மளை கேட்டால் ஓடுறாங்க?
கேள்வி 108க்கு 10 நம்பர் கேட்ட ஒரே பைத்தியக்காரன் வந்தான்டா. அவன் அப்பவே 1000 கொடுக்கும்போது 500 வேணும்னு கேட்கும்போதே நான் யோசிச்சிருக்கணும். You continue.
தூக்கிட்டு போனுச்சு.
ஆ ஆ
நான் பின்னால ஓடிவனே. கொஞ்ச நேரத்துல பாருங்க, அதை தூக்கிட்டு சூரியன் பக்கத்துல போயிருச்சே.
இந்த தானே இருக்கு தேவை ஓட்டிக்கிட்ட. 4000 நம்ம விட்டு 500.
மறுபடியும் நான் விடுவேனா? விரட்டினேன்.
ஆ
விரட்டின விரட்டின அப்படி திரும்பலாம்னு பார்த்துல இந்த நுனி ரெக்கை இருக்குல்ல, அந்த ரெக்கை சூரியன்ல லேசா மோதி சூரியன் கீழே விழுந்துருச்சியா.
ஆ ஆ அப்புறம் அவ்வளவு பெரிய ரெக்க போய் அடிச்சா அப்புறம் சூரியன் கீழே விழுகாதா? 4000 நம்ம விட்டு 500.
ஐயா என் பணம் கூட வேணாம், என்னைய முதல்ல ஆள விடுங்கடா
ஆ
என்னைய முதல்ல ஊருக்கு அனுப்புங்க, நான் போயிடுறேன்.
ஏன் ரெண்டு பேரும் சிரிச்ச முகமா இருக்கியா?
ஆட குருட்டு குக்கரு கண்ணாடியை கழட்டு.
ஐயா. கொஞ்ச நேரத்தை பார்க்குறேன், கொசு குண்டி அந்த யானை விழுந்துருச்சு.
சச்சா அப்படியா இருக்கி கட்ட கொஞ்சம் லூஸாக கட்டியிருக்கலாமே.
சரின்னு கீழே இறங்கி வந்து பார்த்தேன்.
ஆ
வர்றேன், சூரியனை என் மையன் இலையவன் உருட்டி விளாடுறானப்பா.
பெரிய வய சமத்தா இருப்பேன், ஆனால் சின்னவன் இந்த சேட்டை பண்ணுவேன்.
நீ பார்த்த
ஆமாம், 4000 நம்ம விட்டு 500.
சரின்னு அவன் பக்கத்துல போறேன், சூரியன் எடுத்து வாய்க்குள்ள லொலக்கணும் முடிங்கிட்டான்.
ஆ ஆ அவன் ஒரு ரூபா கல்கோணம் மிச்சம் வைக்காம தின்னு விடுவேன். இது ஏமாத்துறான்.
ஏண்டா கல்கோனா விட சின்னதாடா சூரியன். டேய் ரொம்ப ஓவர்ரா அது.
சரி சரி சரி.
யானை கிட்ட போனேன், யானையை தூக்கி மூக்கு ஓட்டுக்குள்ள நுழைச்சிட்டானையா.
எத்தனை யானை?
ஒரு யானை.
அவன் ஒரே நேரத்தில் 5-6 யானை உள்ளதல்வா, இது ஒரு யானை.
அது மூக்கா, அது என்னடா அது?
ஐயோ ஐயா,
டேய்
4000 நம்ம விட்டு 500.
அதுக்கு
இந்த 500 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000க்கு நடிக்கிறாடியாவே.
ஐயா அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரும் முகத்தையும் பார்த்துட்டு
ம் ஆ
அப்பாடா, நாங்க ஏதாவது பொய்ன்னு சொன்னோமா?
சொல்லலைல
எப்படா சொல்லுவீங்க?
வெற்றி நமதே.
வாங்க நம்ம விட்டு 500.
ஏய் டேய் டேய் இங்க வா. ஏய் ஏய் அட இங்க வா. பார்த்தேன்னு கதை முடிஞ்சுன்னு சொன்னேன்.
இன்னுமா இருக்கு
முன் ஜென்மத்தில் நான் மன்னர், மந்திரி, இவர் காவலர்.
ஆமா
அதுக்கு? ஆமாவாடா. சரி, யாரு
4000 ரூபா கடன் கேட்டேன். பஞ்சம் போச்சு, பஞ்சம் போச்சு, 4000 ரூபா கடன் கேட்டேன்.
ஆமா, நான் தான் போய் 5000 வாங்கிட்டு வர சொன்னதுக்கு சாமி கிட்ட அப்புறம் 1000 ரூபா கம்மியாக இருக்குன்னு 4000 வாங்கிட்டு வரல.
யார்
நீங்க
நடந்த மாதிரியே சொல்றானே.
உண்மையா பொய்யாயா?
உண்மை உண்மை.
உண்மை.
4000 ரூபா கொடுக்குறேன், எப்படா கட்டுவேன்னு கேட்டேன். இந்த ஜென்மத்தில் கட்டினாலும் அடுத்த ஜென்மத்தில் கட்டுறேன் மன்னான்னு சொன்னேன்.
ம்
சாட்சி யாருன்னு கேட்டேன்.
நான் தான்
இந்த
ஐயோ பணத்தை கொடுத்துட்டேன். சாட்சி கையெழுத்து போட்டாரு. எதிர்நாட்டு மன்னர்களை போட்ட சண்டையில முன் ஜென்மத்தில் நம்ம செத்து போயிட்டோம்.
அடினா அந்த அடி அடிச்சாங்க, இந்த தழும்போட அப்படியே கிடக்குவாருங்க.
மறுபடியும் பிறந்துட்டான். பெருமாள்ராஜ் ஹரிஹரன் துரைராஜ் நாரதர் காவலர் பலவாத்தியம்.
ஆமா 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 ஆமா
உண்மைதானே?
ஆ
போன ஜென்மம் 4000 வாங்கினது
உண்மை.
ஆமாம்.
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
தைரியமா. ஆமா, அடுத்த ஜென்மத்துல
ஆ ஆ ஆ தர்றோம்ன
போன ஜென்மத்தில் கட்டினியா?
கட்டளை.
கட்டலை செத்து போயிட்டோம்ல.
ஏன் கட்டலை? செத்துட்டு இல்லை.
ஆ ஆமாம்.
மறு ஜென்மத்தில் பிறந்தியா? யாரா பிறந்த?
நான் அறிகிறேன், நீங்கள் பெருமாள் ராஜ், அவர் துரைராஜ்.
பிறந்துட்டியா?
ஆமா
போன ஜென்மம் 4000 வாங்கினது
ஆமா உண்மைதான்.
ஆ உண்மை.
இப்போ யாரா இருக்க நீ?
இப்போ நான் வந்து காவலர், நீங்கள் நாரதர், ஒரு பலவாத்தியா.
எல்லாம் உண்மைதானே?
ஆமா
போன ஜென்மம் 4000 வாங்கினது
ஆமாம்.
உண்மை.
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
அடுத்த ஜென்மத்தில் தரேன்னா
அடுத்த ஜென்மம்
போன ஜென்மத்தில் கட்டினியா?
இல்லை,
கட்டளையில
ஏன் கட்டலை?
அதான் செத்து போயிட்டோமே.
மறு ஜென்மத்தில் பிறந்துட்டீல, மறு ஜென்மத்தில் கட்டுறோம்னு சொன்னீல.
ஆமாம். ஆ
போன ஜென்மத்தில் வாங்கின 4000த்தை மறு ஜென்மத்தில் கட்டுறோம்னு சொன்னியே, அந்த 4000த்தை குடுறா.
என்ன ஐயா விழுந்துடாத. இரு இரு, எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, நான் யோசிக்கிறேன் என்னன்னு.
என்னது என்ன சொல்றாரு?
ஹலோ, நான் எப்போ 4000 வாங்கினேன்?
அப்ப பொய் தானே?
பொய் இல்லை, வாங்கினேன்,
வாங்கினியா இல்லையா? உண்மையா பொய்யாயா?
உண்மை.
உண்மைதானே? அப்ப 4000 கொடு.
ஆ இல்லையா, பொய் நான் தாயா 4000 கொடுக்கணும்.
அப்ப வாங்கின பணத்தை குடுறா.
நான் எப்பயா வாங்கினேன்?
அப்ப பொய் தானே?
இரியா, பஞ்சாயத்து தலைவர்கிட்ட. அங்க என்ன தெரிகிறது? ரெண்டு பீரா போகுது அங்க. ஊழல் பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்கு அங்க மல்லாது பார்த்துக்கிட்டு இருக்க.
இல்லை, அதான் நானும் யோசனை பண்ணி இப்போ யோசனை பண்ணி பார்க்குறேன்.
ஆ ஆ
வாங்கணும்னு சொன்னாலும் காசு போச்சு, வாங்கலையான்னு சொன்னாலும் காசு போச்சு.
இது அழுகுனி ஆட்டமா இருக்கு.
சரி, இதுக்கு ஒரு தீர்ப்பு நான் வச்சிருக்கேன், அதெல்லாம் கைவசம். இந்த வாரேன், இந்த வாரம் இப்போ பாருங்க, இப்போ பாருங்க,
ஆ ஆ ஆ
இங்க வாரியா இல்ல?
ஐயோ, காசு எதுக்கு எடுக்கிற?
இருங்க. உங்களுக்கு காசு வேணுமா வேண்டாமா?
வேணும்.
இப்போ பாருங்க, இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
2000 வந்துருச்சு.
2000 இருக்கா?
நான் கட்டின பணம் வந்துருச்சு.
அதான் ஆட்டோ காசு இருக்கா? ஆட்டோ காசு இருக்கா?
வந்துருச்சு.
எவ்வளோ இருக்கு?
சரி, 2000 இருக்கு.
ரைட்டு இருக்கா?
சரி, ஆமா இருக்கு இருக்கு.
ஆட்டோ காசு இருக்கா? எவ்வளோ இருக்கு?
2000.
இருக்கா? 2000 இருக்கா? சபாஸ். எவ்வளோ கட்டி கொடு? ஆட்டோ காசு இருக்குல்ல, நீங்கள் கட்டின காசு இருக்குல்லங்கிற
ஆ ஆ ஆ ஆ
இருக்கியா
ஆட்டோ காசு இருக்கா?
ஆமாம்.
இருக்கியா?
எவ்வளோ இருக்கு?
2000
சரி, ஆட்டோ காசு இருக்குல்ல?
ஏய் இருக்குட்டாவுல.
கொண்டு விடுவேன்.
இருக்குல்ல?
ஜெயிச்சாச்சுங்கடா 2000 கட்டினது.
இருக்குல்ல? சரி வாங்க நம்ம போவோம்.
டேய் ஏய் ஜெயிச்சாச்சுங்க, ஜெயிச்சாச்சுங்க.
கை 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 எடுங்க, கையை எடுங்க,
என்ன என்ன எடுக்க சொல்ற?
ஐயோ இங்க தலைவா
கையை கையை எடுங்க. ஏய் ஏய்
பணத்தை புட, பணத்தை மொத்த புட,
தலைவா, நான் சொல்ற கேளுங்க.
கை கையை
இங்க
பணத்தை புட.
ஏய்
ஐயோ
என்னது
ஏய் இங்கே இருங்க. ஏய் யாரு
நீங்கள் யார் வித்த பிள்ளையோ, யார் வித்த பிள்ளையோ நீங்கள் பாவம் சாமியார். அவன் ரவுடி பையன், அவன் கோவ மாட்டானா, கொலவழி கஞ்ச மாட்டான்.
இரஞ்சவா ஆள விட்டுறாத. இரா ஏய் இரஞ்சவா, ஏய் இரஞ்சவா, கம்பா கொடு.
நான் காசை ஜிபேல கூட அனுப்புகிறேன், நீங்கள் போயிடுறியா?
இரஞ்சவா ஆளை பாரு, அவன்கிட்ட போய் சமாதானம் பண்ணிக்கிட்டு நம்ம ஊருக்குள்ள வந்து நம்ம மேலே கை வைக்கிறாப்புல.
ஐயோ ஏண்டா இது எதுக்குடா இதில் கட்டி தங்க விட்டுருக்க?
பூவு
பூன்னு எனக்கு தெரியுது.
இங்கே என்ன கட்டுது?
இது எதுக்கு இங்கே வச்சிருக்க?
பொண்டாட்டிக்கு.
அதை கையில் வாங்கிட்டு போக வேண்டியதானே?
நீங்கெல்லாம் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுத்துருந்தா தானே தெரியும்.
அப்பா நான் வாங்கி கொடுக்கலப்பா, பூவை எதில் வச்சா கொண்டு வாங்க.
ஆ ஆமாம், பொண்டாட்டிக்கு தான்.
ஏடே பொண்டாட்டிக்கிட்ட கையில் கொண்டு வேண்டியதானா?
கையில் கொண்டு போகக்கூடாது, அடிப்பாங்க.
ஏன்? யாரு?
அந்த பிள்ளை புருஷன். அதான் ஏன் பொண்டாட்டி இல்லையா?
ஏண்டா அதுக்காக பூவை சூளை வச்சு கொண்டு போவாங்க?
ம் சரி
ஏண்டா ஐயவே.
சரி, அது சரி. உங்களுக்கு என்ன பிரச்சனை? பணம் வேணுமா?
பணம் வேணும்.
4000 பணத்தை நான் வைக்கிறேன். ஒரு கண்டிஷன் போடுவேன். நான் 5 எண்ணுவேன், அதுக்குள்ளே எடுத்துக்கிட்டு ஓடிடணும்.
என்ன என்ன என்ன?
சரியா?
ஆ துரை,
உண்மையிலே உங்கள் அப்பா பிரம்மாவுக்கு நீங்கள் மாப்பிள்ளைனா மயனா
ஏய் மகன்.
டேய் காசை எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னா போச்சு பங்கு.
யார் எடுக்கிறா?
ஆ ஆ
நீங்கள் இப்போ பார்த்துறியா? காசை கையை வச்சாவே கையை வெட்டி போடும். அப்புறம் எங்கிட்ட காசு எடுக்கிறது? அது ஆள் நான் பண்ணாத பஞ்சாயத்தா?
நெசமாவா?
கண்டிப்பாக. இப்போ 4000 வைப்பேன், 5 எண்ணுவேன், முடிஞ்சா எடுத்துக்கிட்டு ஓடிடா பார்ப்பேன்.
5 தானே?
5 இல்லை, 5க்கு மேலே என்ன மாட்டேன்.
இங்கே போச்சு போச்சு காலி.
1, 1.25, 1.5, 1.75, 2, 2.25, 2.5, 2.75, 3.
ஹலோ இருங்க, என்னடா இருங்க, அவன் என்ன கூட. டேய் டேய் ஏய்
இருங்க, 5 வரல. 3.25, 3.5.
ஏய் ஏழ்ற என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அடி அளவே என்ன சிப்பு?
அதுக்கு சாமியார் பயத்தை பார்த்தீங்களா? கையை வெட்டுவோம்னு தான் சொன்னேன். ஓடி போயிட்டார் பார்த்தீங்களா ஆள்?
ஆ ஆ ஆ
ஆ சரி, பரவாயில்ல. எங்கே இங்கே இருந்தால் காசை காணும், எடுத்துட்டீங்களா?
ஆ
சரி, நீங்கள் நம்ம ஜெயிச்சிட்டோம் மொத்தத்தில். பாருங்க, நான் எனக்கு ஏற்பட்ட வேலை அதெல்லாம் விட்டு விட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணுறோமே, என்னடா தோத்துருமோன்னு நினச்சேன். ஜெயிச்சிட்டான்.
ஆ ஆ
சரி, ஏன் 500 கொடுங்க, நான் அடுத்த பஞ்சாயத்து கிளம்புறேன்.
வாங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்கன்னு 500 ரூபா கேட்குறீங்க?
ஜெயிச்சோம்ல.
என்ன செய்ச்சு நக்குனீங்க நீங்கள்? காசை வைக்காத வைக்காதேன்னு படித்து படித்து சொல்கிறேன் நான். ஒப்பு ஒப்புன்னு. அதான் காசு காசை தூக்குறேன், காசை தூக்குறேன்.
ஐயோ ஏய் அடிக்கக்கூடாது.
ஏறி வட்டிக்கு வாங்கின காசுடா,
ஐயா அழுகாதியா அழுகாதி. ஆம்பளை என்ன தைரியம் சிரிச்சாங்க. உங்களுக்கு பணம் வேணுமா வேண்டாமா?
போனது ஏன் காசுடா வேணும்.
சரி, பணம் வேணுமா வேண்டாமா? நல்லா சிரிங்க, நல்லா நல்லா.
ஈ
ஆ, உங்களுக்கு பணம் வேணும். எவ்வளோ வேணும்? 4000. 5000 தர்றேன், 1000 ரூபா சேர்த்தே தர்றேன். நல்லா சிரிங்க. ஆ, ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு மட்டும் பதில்.
என்னது?
108க்கு 10 நம்பர் சொல்லுங்க.
நான் மேற்கொண்டு 1000 தரேன், நீ போப்பா.
அமைதி அமைதி.
இதே.